அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்கவர்களே, தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்ற வேண்டும் என்ற தலைப்பில் இன்று ஒரு பயானை காண்கின்றோம். தொழுகை என்பது உடல் சார்ந்த ஒரு வணக்கமாகும். அதில் முஸ்லிம்கள் தமது வேலைகளை விட்டு விட்டுத்தான் வர வேண்டும். அந்த தொழுகையை உள்ளச்சத்துடனும் அல்லாஹ் பார்க்கிறான் என்ற பயத்துடனும் தொழுக வேண்டும். நம் உள்ளத்தில் சைத்தான் எல்லா நினைப்பையும் போடுவான், கெட்ட நினைப்புகளை போடுவான், கெட்ட சிந்தனைகளை போடுவான். இதையெல்லாம் நாம் தவிர்த்து விட்டு நல்ல சிந்தனையோடு நல்ல நினைப்போடு நாம் நிற்க வேண்டும். நாம் இமாமை நோக்கி பார்த்து கொண்டிருக்க கூடாது, பார்வையை சஜிதாவை நோக்கி பார்க்க வேண்டும். அனுதினமும் 5 நேர தொழுகைகள் தொழுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையாகும். தொழுகை எந்நிலையிலும் மன்னிக்கப்பட மாட்டாது கண்ணியமானவர்களே. எனவே குறித்த நேரத்தில் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக ஜமாத்துடன் தொழுவதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் ஜமாத்துடன் தொழுகையை நிறைவேற்றுவது மிக முக்கியமாகும். அதற்கு மிகவும் சிறப்புகள் கூறப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், தனது வீட்டில் அல்லது கடை வீதியில் தனித்து தொழுபவரை விட ஜமாத்துடன் தொழுபவருக்கு 25 மடங்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். மனிதன் நல்ல முறையில் உழு செய்து தொழுகையை நிறைவேற்றும் எண்ணத்துடன் தனது வீட்டில் இருந்து புறப்பட்டால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுகிறது, ஒரு பாவம் மன்னிக்கப்படுகிறது. பிறகு அவர் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகையை நிறைவேற்றுகிறார். மேலும் எதுவரை அவர் தொழும் இடத்திலிருந்து அமர்ந்திருப்பாரோ அதுவரை வானவர்கள் அவருக்காக இவ்வாறு துவா செய்து கொண்டே இருப்பார்கள். யா அல்லாஹ், இவர் மீது உனது அருளை இறக்கி அருள்வாயாக. யா அல்லாஹ், இவர் மீது கருணையை காட்டுவாயாக. ஒருவர் எதுவரை தொழுகைக்காக காத்திருப்பாரோ அதுவரை அவர் தொழுகையில் இருப்பவரை போன்றே நன்மைகள் வழங்கப்படுவார். எவர் தமது தொழுகைகளை ஜமாத்துடன் நிறைவேற்றவில்லையோ அவருக்கு கடும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், எந்த ஊரில் அல்லது கிராமத்தில் 3 நபர்கள் இருந்து அவர்கள் ஜமாத்துடன் தொழுகையை நிறைவேற்றவில்லையோ அவர்கள் மீது ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கிறான். ஆகவே ஜமாத் தொழுகையை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மந்தையிலிருந்து தனியாக வந்துவிட்ட ஆட்டைத்தான் ஓனாய் பிடித்து தின்னும். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னாரின் தோழர்கள் ஜமாத் தொழுகையை மிகவும் பேணுதலாக கடைபிடித்து வந்தார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது இறுதி காலத்தில் மிகவும் உடல் நலம் பாதிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தோழர்களின் உதவியுடன் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகையை நிறைவேற்றினார்கள். ஆகவே நாம் ஜமாத்துடன் தொழுவதை பேணி கடைபிடித்து வர வேண்டும். அதில் சோம்பலோ அசட்டையோ செய்யக்கூடாது. மேலும் தொழச் செல்லும் போது நமது வீட்டிலேயே நல்ல முறையில் ஒழு செய்து கொள்ள வேண்டும். தொழும்போது இங்கும் அங்கும் பார்ப்பதோ பேசுவதோ மிக கெட்ட செயலாகும். அவ்வாறு செய்தாலும் நாம் தொழுகை முறிந்துவிடும். அது மட்டுமல்லாமல் அடுத்தவரின் தொழுகையிலும் தடை ஏற்படும். இமாம் முதல் தக்பீர் கட்டியவுடன் நாமும் அவருடன் சேர்ந்து தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும். மஸ்ஜிதில் சத்தமிட்டு பேசுவதும் சத்தமாய் பேசுவதும் வாய் விட்டு சிரிப்பதும் கடும் குற்றமாகும். இவற்றிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் மஸ்ஜிதிலிருந்து வெளியேறும் போது அமைதியாகவும் கம்பீரமாகவும் வெளியேற வேண்டும். சிறப்பானவர்களை நாம் எவையெல்லாம் கேட்டோமோ அவை அனைத்தையும் நம் வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.